தூய ஆவியார் இரண்டு. இன்றைய தினத்தில் தூய ஆவியாரை பற்றி தூய பவுல் என்ன சொல்கின்றார்? தூய ஆவியாருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். அதை அவர் தனது வாழ்விலிருந்தே கொடுக்கின்றார் என்பதுதான் உண்மை. அவர் சீடர்களுக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது, இப்பொழுதும் நான் தூய ஆவியானவருக்கு கட்டுப்பட்டு எருசலேமுக்கு செல்கின்றேன். அங்கு சென்றால் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது, இருந்தாலும் அவருடைய ஏவுதலுக்கு கட்டுப்பட்டு நான் அங்கு செல்கின்றேன் என்பதை சொல்கின்றார். தூய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது யாரோ ஒருவர் கொடுத்த கட்டளை அல்ல, பவுல் கொடுத்த கட்டளை அல்ல, இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளை. இயேசு கிறிஸ்து ஏன் அந்த கட்டளையை கொடுத்தார் தெரியுமா? இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்ததே தூய ஆவியின் வல்லமையால். கபிரியேல் தூதர் என்ன சொன்னார்? தூய ஆவியானவரின் வல்லமை உன்மேல் நிழலிடும், உன்னதரின் அருட்கொடை உன்மேல் வரும், ஆகவே நீ கருவுருவாய், உன்னிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது என்று சொன்னார். அப்படி என்றால் தூய ஆவியானவரால் தான் இயேசு கிறிஸ்தே பிறந்தவராதலால் தூய ஆவியானவர் வந்து உண்மையை நோக்கி வழி நடத்துவார் என்று இயேசு கிறிஸ்துவும் சொன்னதால் தூய ஆவியாருக்கு கட்டுப்பட்டு அவர் காட்டும் வழியில் நடக்க வேண்டியது நமது கடமை. ஒருவேளை அவர் காட்டும் வழியில் கட்டுப்பட்டு நடக்காவிட்டால் நாம் தான் துன்பத்தை சந்திக்க நேரிடும். ஒரு நல்ல உதாரணம் பழைய ஏற்பாட்டில் யோனா இறைவாக்கினரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் தூய ஆவியானவர் வழிநடத்தலின்படி நடக்கவே இல்லை. அவர் தனது மனம் போன போக்கில் நடந்தார். ஆகவே துன்பத்தில் சிக்க நேர சிக்க வேண்டி இருந்தது. பிற்பாடு தூய ஆவியின் ஏவுதலுக்கு கட்டுப்பட்டு நடந்தார். கடவுள் அவரை மிகவே உயர்த்தினார். ஆகவே நமக்கு என்ன துன்பம் நேரிட்டாலும் தூய ஆவியானவருக்கு கட்டுப்பட்டு நடப்போம். நல்ல பாதையை அவர் காட்டுவார். அந்த பாதையில் வழி நடத்துவ நடப்பது நமது கடமை.